அலிபெனாத் என்னுடைய நண்பர். சிட்னி ஆஸ்திரேலியாவில் பிறந்து அங்கு வசித்து வருகிறார். வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்ந்தவர். இருப்பினும் சில நாட்களில் ஓர் திருப்புமுனை அவருடைய வாழ்வில் ஏற்பட்டது. இது அலி பெனாத் பற்றிய செய்தி.
உங்களுடைய வாழ்வின் எந்த நிலையில் உள்ளீர்கள்? உங்களுக்கு என்ன ஆனது?
தற்போது என்னுடைய வாழ்வில் எனக்கு ஒரு பரிசு கிடைத்திருக்கிறது அல்லாஹ்விடமிருந்து. அல்லாஹுக்கே எல்லா புகழும். என் உடல் முழுவதும் புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது. மக்களுக்கு உதவும் நபராக என்னுடைய முழு வாழ்வையும் மாற்றிக்கொண்டுள்ளேன்.
புற்றுநோயை பரிசு என்று ஏன் சொல்கிறீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், இது எனக்கு கிடைத்திருக்கும் பரிசு. ஏனென்றால் ஏனென்றால் என்னை மாற்றிக்கொள்ள இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
இந்த புற்றுநோய் உங்களுடைய கண்களை எப்படி திறந்தது?
அல்லாஹ் மிக தூய்மையானவன். என்னுடைய வாழ்வில் எல்லாவற்றிலும் நமக்கு கிடைத்த ஒரு சிறிய பரிசு, உதாரணமாக நாம் சுவாசிக்கும் சுத்தமான காற்று.
இவைகளை முன்னர் நீங்கள் உதாசீனப்படுத்தினீர்கள் என்று நினைக்கிறீர்களா? எவ்வளவு நாட்களாக உங்களுக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது?
நான்கு மாதங்களாகிறது. சகோதரர் அலிக்கு நான்காம் தர புற்றுநோய் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அவர் ஏழு மாதங்கள் மட்டுமே உயிர் வாழ முடியும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். தனக்கு புற்றுநோய் தன்னுடைய வாழ்நாள் முடியப் போகிறது என்று அறிந்தவுடன் தான் நடத்தி வந்த வியாபாரத்தை விட்டுவிட்டு தான் வாழ்ந்து வந்த சொகுசு வாழ்க்கையை துறக்கும் நிலைக்கு ஆளானார். அவருடைய வாழ்வின் எல்லாம் மாறின.
சகோதரர் அலி, உங்களுக்கு புற்றுநோய் என்றதும் முதலில் நீங்கள் என்ன செய்தீர்கள்?
என்னுடைய கார், வாட்ச் இவைகளை என் வாழ்விலிருந்து ஒதுக்கினேன். என்னுடைய ஆடைகளை வெளிநாடுகளுக்கு எடுத்துச் சென்று தேவையுடைய மக்களுக்கு கொடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு என்று எதுவும் இன்றைய இவ்வுலகை விட்டு பிரிய முயற்சிக்கிறேன்.
இந்த அற்ப உலகை துறக்கும் குறிக்கோளோடு உள்ளீர்களா?
ஆம். சகோதரர் அலி அவரின் இருப்பிடத்திற்கு நம்மை அழைத்துச் சென்ற பின்னரே அவர் வாழ்ந்து வந்த சொகுசு வாழ்க்கை பற்றியும் செய்து வரும் தியாகம் பற்றியும் எங்களுக்கு தெரிய வந்தது.
இவைகள் என்ன என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள் அலி.
இது அறுபதாயிரம் டாலர் மதிப்புள்ள பிரேஸ்லெட்.
இந்த பெட்டிகளில் உள்ளவைகள் என்ன அலி?
அவைகள் என்னோட ஷூஸ்.
ஆ, லூயி விட்டான்.
ஆமா, எல்லாமே லூயி விட்டான்.
இவைகள் எவ்வளவு விலை இருக்கும்?
இவைகள் ஆயிரத்து முன்னூறு டாலர்.
இவைகள் எவ்வளவு விலை இருக்கும்?
இவைகள் எழுநூறு டாலர். சகோதரர் அலி இந்த உலகின் ஆசைகளை துண்டித்துள்ளார். இனிமேல் அவர் மனதில் அவைகளுக்கு இடமில்லை.
சகோதரர் அலி, இந்த சொகுசு கார்களை பார்க்கும் போது உங்களுக்கு என்ன தோணுகிறது?
இது மாதிரியான சொகுசான விஷயங்கள் என்னுடைய சிந்தனைக்கு வாரதே இல்லை. இது போன்றவைகளை நான் இனி நாடப்போவதும் கிடையாது. நீ நோய்வாய்ப்பட்டிருக்க, வாழப்போறது கொஞ்ச காலம்தான் என்று சிலர் சொல்றப்போ இது போன்ற சொகுசு வாழ்க்கையை இறுதியா வாழணும்னு சொல்லி பல பேர் ஆசைப்படுவாங்க.
இது போன்ற கார்களில் போறதுக்கு நிறைய மக்கள் விரும்புறாங்க.
அது தவறான குறிக்கோள். நான் நோயிற்றிருக்கிறத உணர்ந்ததுக்கு பின்னால இனி நான் நீண்ட காலம் வாழ்றது கடினம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லும் போது இந்த சொகுசு வகைகள் எந்த வகையிலே நமக்கு நன்மை தராது. ஆப்பிரிக்காவில் வசிக்கக்கூடிய ஆடை இல்லாத ஒரு குழந்தைக்கு தேவையான ஒரு ஜோடி ஆடையை போன்றது இந்த சொகுசு கார். இந்த சொகுசு காரை விட ஆடை கிடைக்க பெற்று புன்னகைக்கிற அந்த ஆப்பிரிக்க குழந்தையுடைய புன்னகையை மிகச் சிறந்தது. அல்லாஹுவின் மீது ஆணையாக. சகோதரர் அலி எஞ்சியிருக்கும் தன்னுடைய நாட்களையும் பொருளாதாரத்தையும் தனக்கு இனி பயனளிக்காதவைகளை பிறருக்கு பயன்பெற எண்ணியுள்ளார். தன்னுடைய உணர்ச்சி பூர்வமான ஆப்பிரிக்க பயணத்திற்கு பிறகு சகோதரர் அலி ஓர் தொண்டு நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். M A T W project என்பதே அத்தொண்டு நிறுவனமாகும். இந்த தொண்டு நிறுவனம் ஆப்பிரிக்காவில் ஓர் பகுதியில் மக்கள் தொழுவதற்கு மஸ்ஜித் மற்றும் பள்ளிக்கூடம் கட்டி வருகிறது. சகோதரர் அலி இந்த உலகை விட்டு பிரியும் முன் இந்த தொண்டு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சேவைகளை எல்லாம் நான் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம், ஒரு நாள் கேன்சரால மரணிச்ச ஒரு சகோதரருடைய மண்ணறைக்கு நான் போனேன். அந்த மையவாடியில இருக்கும்போது நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த உலகை விட்டு பிரிந்த பின்னால நாம ஒன்றுமே கிடையாது. யாரும் நம்மள பின்தொடர்ந்து வரப்போறதும் கிடையாது. நம்மள பெத்தவங்களோ சகோதரர்களோ சகோதரிகளோ யாரும் நம்ம பின்தொடர்ந்து வரப்போறதில்லை, நம்முடைய நன்மைகளை தவிர. நாம வச்சிருக்கக்கூடிய பணம் நம்மோட வரப்போறதில்லை. நாம செய்யக்கூடிய தர்மங்கள் மட்டுமே நன்மை தரும், வேறு எதுவும் நமக்கு தரப்போறதில்லை. நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் மட்டுமே நம்முடைய மன்னரை வாழ்வுக்கு, நாளைய மறுமை வாழ்வுக்கு பயன் தரும்னு நான் நினைக்கிறேன். மரணம் தன்னை எதிர்நோக்கியதை உணர்ந்த அலி தனக்கு இருக்கும் நேரம் அனைத்தையும் ஒதுக்கி தன்னை படைத்த அல்லாஹுவை சந்திக்க ஆயத்தமாகிறார்.
அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறார்களோ அல்லாஹுவும் அவரை சந்திக்க விரும்புகிறான். யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்பலையோ அல்லாஹுவும் அவரை சந்திக்கிறதுக்கு விரும்புறதில்லை. நீங்க அல்லாஹ்வை சந்திக்க விரும்புறீங்களா?
எனக்கு இருக்கக்கூடிய புற்றுநோயுடைய வழிக்காக ஒரு சகோதரர் ஒரு மருந்தை சாப்பிடுற சொல்லி என்னை அறிவுறுத்தினார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன். சக்தி வாய்ந்த அந்த மருந்தை அதிகமாக சாப்பிட்டேன். நான் எங்க இருக்குன்னு தெரியாத அளவுக்கு புதிய உலகுக்கு அந்த மருந்து எடுத்து போனதை நான் உணர்ந்தேன். எனக்கு அது ரொம்பவும் கஷ்டமாக இருப்பதா உணர்ந்தேன். அல்லாஹ் தூய்மையானவன், சுப்ஹானல்லாஹ். அப்போ நான் இதுவரைக்கும் காணாத நிறைய விஷயங்களை நான் பார்த்தேன். என்னோட குடும்பத்தார்கள் எல்லாமே என்னை சூழ்ந்திருந்தாங்க. அப்போ நான் மேல பார்த்து கூறினேன், யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னை உன் பக்கம் அழைத்துக்கொள் என்று. அன்னைக்கு நான் பார்த்த அழகான சூழலால நான் இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு விரும்புறேன். அடுத்த நாள் எழும்பினேன். அதுக்கப்புறம் ரொம்ப கவலையா இருந்துச்சு. காரணம், அல்லாஹ் என்ன அவன் பக்கம் அழைத்துக் கொள்ளல அப்படிங்கிறதுக்காக. அல்லாஹ் உங்களை சுத்தப்படுத்துவானாக, உங்களுடைய நோயை குணப்படுத்துவானாக என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுப்பானாக.